Theni மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர் திருமண தகவல் இணையதளமான சங்கம் செயலியில் தனது விவரங்களை பதிவு செய்தார். சில நாட்களுக்குள் ஹரிணி என்ற பெயரில் இருந்து அவருக்கு தொடர்பு வந்தது. சமூக வலைதளம் மூலம் நெருக்கமாக பழகிய ஹரிணி அந்த இளைஞருடன் திருமணம் செய்ய விரும்புவதாக கூறினார். மேலும் தனது தந்தை கிரிப்டோ கரன்சி முதலீட்டில் அதிக லாபம் ஈட்டியதாகவும் அதில் முதலீடு செய்தால் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் எனவும் நம்ப வைத்தார். ஆசை வார்த்தைகளால் நம்பிக்கையுடன் அந்த இளைஞர் ஹரிணி கூறிய பல்வேறு வங்கிக் கணக்குகளில் 25 முறை பணம் செலுத்தினார். மொத்தம் 88,58,988 ரூபாய் வழங்கியதும் ஹரிணி அந்த இளைஞரின் தொடர்பை முற்றிலுமாக துண்டித்துள்ளார். தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த இளைஞர் தேனி சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். இதுகுறித்த விசாரணையின் போது அந்த வங்கி கணக்குகள் கூலி தொழிலாளிகளின் இருவரின் பெயரில் இருப்பது தெரியவந்தது. அவர்கள் தனது கணக்கு விவரங்களை சில இளைஞர்களிடம் கமிஷன் முறையில் கொடுத்ததாக விசாரணையில் தெரியவந்தது. சைபர் கிரைம் போலீசார் தொடர்ந்து நடத்திய விசாரணையில் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 30 வயதான நந்தகோபால், யுவராஜ் மற்றும் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த பத்மநாபன், சிவா ஆகிய நால்வரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் இருந்து 3.9 லட்சம் ரூபாய் பணம், 6 செல்போன்கள், 29 டெபிட் கார்டுகள், 12 பாஸ்புக் மற்றும் 46 சிம் கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் கைதான நால்வரும் ஆன்லைன் திருமண வலைதளங்களில் போலி கணக்குகள் மூலம் மோசடி செய்யும் கம்போடி நாட்டின் குற்றவியல் கும்பலுடன் தொடர்பில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தேனி மாவட்ட சிறையில் அடைத்தனர். மேலும் பலர் இதேபோல ஏமாந்திருக்கக்கூடும் என்பதால் இந்த நால்வரையும் காவலில் வைத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். பொதுமக்கள் ஆன்லைன் திருமண வலைதளங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.